Hello friends, welcome back to Harsh Harshini channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற recipe காலையிலேருந்து ரொம்ப மழைங்க. அதுதான் இங்கே வந்து கோயம்புத்தூரில் முக்கியமான செய்தி. மூணு நாளாக பார்த்தீங்கன்னா மழை. நேற்று ஃபுல்லாக விடவே இல்லை மழை. போட்ட துணி சுத்தமாக காயவே இல்லை. கிருத்திகா வீட்டு மாடியில் கொண்டு காய வச்சுட்டு வந்திருக்கேன் துணியை. இன்னும் போய் பார்த்தா இன்னும் காயவே இல்லை. மிஷின் போட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மழை எப்போ விடுன்னு தெரியல. மழை வந்து அதிகமாக பெஞ்சாலும் கஷ்டமாக இருக்குது, பெய்யாமல் இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது. இதுதான் ரொம்ப முக்கிய செய்தி கோயம்புத்தூரில். இதுதான் விடாத மழை பெய்யுது, அவ்வளோதான். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஓகேவா,
இந்த வாரம் இந்த வாரம் வீட்டுக்கு வர தண்ணி வர வாய்ப்பு இருக்கு.
ஆமாப்பா. காலையில கப்பல் விட்டு விளையாண்டிங்களேப்பா, தண்ணி இருந்ததுனால தானே விட்டு விளையாண்டீங்க.
இது
ம். ம்.
காலையில் பார்த்தீங்கன்னா ஹர்ஷன் இந்த கொட்டுற மழையில் கப்பல் விட்டு விளையாடினாங்க. கப்பல் விட்டு இந்த இதில் பேப்பரில் கப்பல் செஞ்சு விட்டு விளையாடினான்.
பேப்பர் கப்.
எனக்கு அப்படியே சந்தோஷமாக இருந்து பார்க்குறதுக்கு. ஏன்னா சின்ன வயசில் நாங்கள்லாம் அது மாதிரி தான் ரோட்டில் தண்ணி ஓடும், அதில் வந்து கொடை வச்சுட்டு கப்பல் விடுவோம். எங்கள் அப்பா அம்மாலாம் கப்பல் செஞ்சு செஞ்சு தருவாங்க. அதில் அதை கொண்டு விடுவோம். அது பழைய ஞாபகங்கள்லாம் காலையில் அர்ஷனால எனக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஒரு அரை மணி நேரம் பழசெல்லாம் நினச்சி பேசிகிட்டு இருந்தோம் காலையில். இவன் வந்து ஹர்ஷன் வந்து அது பார்த்தீங்கன்னா அந்த மழையும் பொருட்படுத்தலை, கொடையும் எடுத்துக்கல. இன்னைக்கு அப்படியே விட்டாங்க கப்பல்.
ம்.
அது வந்து ஷார்ட்ஸில் உங்களுக்கு வந்து நீங்கள் போடுவாங்க. அவன் ஹர்ஷன் கப்பல் விட்டதை எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. செடி
மழை பெஞ்சதுனால எல்லாத்தையும் கலர் பண்ணி விட்டுருக்கோம் பாருங்க.
ஆமாங்க, எல்லா கவர் ஹர்ஷன் சொல்கிற மாதிரி மழை பெஞ்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமாவாசைங்க. வெங்காயம் தக்காளி ஒன்றுமே போடாமல் வெறும் வெண்டைக்காய் போட்டு சாம்பார். அடுத்தது வந்து வாழைக்காய் வந்து கறி, சாதம் வச்சுருக்கேன், ரசம் இருக்குது. அர்ஷனுக்கும் அர்ஷனுக்கும் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது இது பார்த்திங்கன்னா புதினா வதக்கி வச்சுருக்கேன் அவனுக்கு. இனிமேட்டு தான் இதை வந்து அரைக்கணும். சாப்பிடும்போது குழந்தைகளுக்கு அரைச்சிப்போம். கொஞ்சம் லேட்டாக அரைச்சோம்னா நைட்டுக்கும் சேர்ந்து ஆகுமேன்றதுக்கோசரம் அந்த சாப்பிட்ற சமயத்தில் அரைச்சி மிச்சத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நைட்டுக்கும் அவங்க சாப்பிட்டுப்பாங்க. அதனால் அப்படி பண்ணுறது. இன்றைக்கி என்ன recipe பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுலலாம் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் முருகர் கோவிலில் இந்த சூரசம்ஹாரம் வருங்க. அந்த சூரசம்ஹாரத்தன்னைக்கு அவங்க வந்து சூரசம்ஹாரத்தன்னைக்கு அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா திருப்பாகம் அப்படின்னு ஒரு பிரசாதம் செய்வாங்க. இன்றைக்கி கிருத்திகை அமாவாசை எல்லாம் இருக்கிறதுனால சரி நம்மளும் முருகருக்கு அதை செஞ்சு நைவேத்தியம் பண்ணுவோம், ரொம்ப நாள் ஆச்சு அது செஞ்சு அப்படியே வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து திருப்பாகம் அப்படின்றது செய்ய போகிறேன். பாருங்கள், ஈவினிங்குள்ளே முடிஞ்சதுன்னா வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். இல்லைன்னா அடுத்த கிருத்திகையில் அந்த மாதிரி சில பேர் வந்து ஆறு வெத்தலை வச்சு செவ்வாய்க்கிழமையில முருகருக்கு விளக்கு போடுவீங்க. அன்னைக்கு கூட இந்த வந்து பிரசாதத்தை செஞ்சு நைவேத்தியம் பண்ணலாங்க. நைவேத்தியம் பண்ணிங்கன்னா வேண்டியதை கொடுப்பான் அந்த முருகர் முருகர் முருகப்பெருமான். அதனால் வந்து இன்றைக்கி திருப்பாகம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது வந்து இந்த திருப்பாக்கம் திருப்பாகம் செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்க அப்படின்னா, இது வந்து சின்ன கப்பில் ஒரு கப்பு கடலை மாவு நிறைய எடுத்துகிட்டு இருக்கேங்க. ஒரு நூறு கிராம் இருக்கும் கடலை மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த கப்பில் ஒரு அரை கப்புக்கு மேலே முந்திரி பருப்பு, ஒரு ஏழு எட்டு ஏலக்காய் ரெண்டும் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எடுத்துகிட்ருக்கேன். இதை வந்து மிக்சியில் வந்து ஏலக்காவும் முந்திரி பருப்பும் முதல்ல நல்லா பே நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. எடுத்து வச்சுட்டு தேவையான அளவு நெய் பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கால் கப்பு நெய் வேணும். முக்கால் கப்பில் முதல்ல அரை கப்பு ஊற்றிடணும். அதுக்கப்புறம் இறக்குற சமயத்தில் ஒரு கால் கப்பு விட்டுக்கலாம் முடிகிற சமயத்தில். அதனால் வந்து ஏற்கனவே வந்து நெய் காய்ச்சின பாத்திரங்க இது. அப்போ தான் வந்து வெண்ணெய் காய்ச்சினேன், காய்ச்சி எடுத்து வச்சு சரி அதே இதில் ஏனத்துலேயே வந்து நம்ம இந்த ஸ்வீட்டை செஞ்சிடலாம் அப்படின்றதுக்கோசரம் அரை கப்பு நெய் விட்டு வச்சுருக்கேன். இப்போ இது அரை கப்பு நெய்யோடு வச்சுருக்கேன் அதில். இப்போ அதில் பார்த்திங்க அப்படின்னா நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் வந்து அந்த எடுத்து வச்சுருக்க இந்த கடலை மாவு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, எந்த கப்பில் நீங்கள் கடலை மாவு எடுத்துருக்கீங்களோ அதே அளவு தான் எல்லாத்துக்கும். அந்த கடலை மாவு வந்து ஒரு போட்டு நல்லா வந்து வறுத்துக்கணுங்க. அந்த நெய் அத்தனையும் அந்த கடலை மாவு இழுத்துக்கணும், அந்த அளவுக்கு வந்து வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த முந்திரி பருப்பு அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மிக்சி ஜாரில் முந்திரி பருப்பும் ஏலக்காவும் பொடி பண்ணி வச்சுருக்கிறத போட்டால் போ அதில் போடணும். போட்டு ரெண்டையும் ஒன்றா கலந்து மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. முந்திரி பருப்பு பொடி, அடுத்தது வந்து இந்த இது கடலை மாவு, இது ரெண்டுமே வந்து ஒன்றா வந்து ஒன்றா சேரணும். அந்த சேர்கிற அளவுக்கு நம்ம வந்து அதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடி பிடிக்காமல் ஸ்லிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா வந்து கிளறலாங்க. நம்ம வந்து இதுக்கு இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஈஸிங்க. இது ரொம்ப செய்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பாகுவோ இதையும் வறுக்கணும், பாகு வைக்கணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அது நெய் இருந்தால் போதும், அப்படியே போட்டு கிளறிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். கடைசியில் பாத்திரத்தை ஒட்டாத இருக்கும்போது எடுத்துக்கலாம் நம்ம, அது ஒன்றும் இல்லை. ரொம்ப பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிற ஒரு ஸ்வீட் இது. இது பார்த்திங்க அப்படின்னா இதில் பாருங்கள், அந்த இது மா இப்போ இந்த முந்திரி பருப்பு பவுடரும் அந்த இதுவும் ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அதே கப்பில் வந்து ரெண்டு கப்பு வந்து இது ஊற்றிக்கணுங்க, பால் விட்டுக்கணும். அதில் ஒரு ரெண்டு கப்பு பால், எந்த கப்பில் நம்ம கடலை மாவு எடுத்தோமோ அதில் ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் மேலே முந்திரி பருப்பு, ஒரு ஏழு எட்டு ஏலக்காய், அடுத்தது வந்து அதிலே வந்து ரெண்டு கப்பு பால். இந்த ரெண்டு கப்பு பாலை இப்போ இந்த வந்து இந்த மாவு பாருங்கள், இந்த இது பூரா எடுத்து இந்த நெய் பூரா இழுத்துக்கும். இழுத்துட்டு அந்த நெய்யிலே வந்து அது வெந்துக்குங்க மாவு. அந்த மாவு வந்து நல்லா வேக விடணும் நம்ம. ஏன் அப்படின்னா அது வேகலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கெட்டியாகிடுச்சுன்னு நம்ம எடுத்துட்டோம்னா பார்த்தோன்னா பார்க்க கெட்டியாக இருக்கும், ஆனால் வெந்திருக்காது. வாயில் வச்சு சாப்பிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நர நரன்னு இருக்கும்.
அது வெந்து கொடுத்தது அப்படின்னா வயிற்றுக்கு அது நல்லது கிடையாது. வெந்து கொடுத்தது அப்படின்னா அந்த மாவு வந்து சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. கேசரி கலர்றதை விட இது ரொம்ப ஈஸி. கேசரிக்காவது உங்களுக்கு ரவையை வறுக்கணும், கரெக்டான திட்டத்தில் தண்ணி ஊ தண்ணி வைக்கணும், அது வைக்கணும். இதுக்கு எதுவுமே கிடையாது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் இந்த பால் கூட போச்சு போச்சுன்னா கூட கொஞ்சம் நேரம் வச்சு கலர்னிங்கன்னா சரியாக போய்டும் அடுப்பில், அவ்வளோதான். ஃபுல்லாக வந்து அந்த பால் ரெண்டு கப்புங்க. எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்பு தான் அளவு எல்லாத்துக்கும். ரெண்டு கப்பு பால் விட்டுக்கணும். அந்த நெய் எல்லாத்தையும் உள்ளே அப்சர்வ் பண்ணிக்கோங்க அந்த மாவு. அதுக்கப்புறம் அது கெட்டி ஆனதுக்கப்புறம் இந்த பால் ரெண்டு கப்பை விட்டு நல்லா கைவிடாத கலரிக்கிட்டே இருக்கணும் நம்ம. அது கலர கலர என்ன ஆகும், இந்த பால் அத்தனையும் அந்த மாவு வெந்துக்கிறதுக்கோசரம் இழுத்துக்கும். இழுத்துட்டு உடனே பார்க்கும்போது தெரியும் மினுமினுன்னு நல்லா வெந்து போச்சுன்னா அந்த மாவோட கலர் நல்லா மாறி இருக்குங்க நமக்கு. இந்த எல்லோ கலர் கடலை மாவு எல்லோ கலரில் இருக்கும் இல்லையா, அது நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷாக மாறும். மாறினோடனே வெந்து போச்சு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். போட்டு நல்லா சுழட்டி சுழட்டி நாலு பக்கமும் நல்லா கிளறிக்கணுங்க. கிளறி முடிச்சோடனே நல்லா பந்து மாதிரி வரும். இந்த சமயத்தில் என்ன பண்ணணும், எந்த கப்பில் நம்ம கடலை மாவு எடுத்துருக்கிறோமோ அதே கப்பில் வந்து ரெண்டு கப்பு சர்க்கரை போட்டுக்கணுங்க. இதில் சர்க்கரையும் போடலாம், வெல்லமும் போடலாம். எது போட்டாலும் ரெண்டு கப்பு. இல்லை நாட்டு சர்க்கரையும் நீங்கள் போட்டுக்கலாம், உங்கள் சௌரியம், எது வேணாலும் போடலாம். அதை போட்டு என்ன பண்ணணும், கலரிக்கிட்டே இருக்கணும். சர்க்கரை போட்டோன்னா கொஞ்சம் ஒயிட்டாக கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும் அது. வெல்லம் போட்டால் கொஞ்சம் கருப்பாக இருக்கும், அவ்வளோதானே தவிர மற்றபடி இல்லை. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா, வெல்லம் போட்டாலும் நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. வெல்லம் போட்டு நான் அடிக்கடி செஞ்சு வைப்பேன் சுவாமிக்கு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து ரொம்ப உகந்த பிரசாதங்க இது. இது வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது. சுற்றி செவ்வாய்க்கிழமை வந்து சில பேர் வந்து வெத்தலை விளக்கு போடுவீங்க முருகருக்குன்னு வேண்டியது. அப்போ போடும்போது இது பிரசாதம் செஞ்சு நைவேத்தியம் பண்ணலாம். விளக்கு போட்டுட்டு ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை வரும், அப்போ செய்யலாம். நான் வந்து வந்து கந்த சஷ்டி இருக்குது பார்த்தீங்களா, கந்த சஷ்டியில் வந்து சூரசம்ஹாரத்து அன்னைக்கு அங்கே வந்து இதில் வந்து இதை வந்து நைவேத்தியம் பண்ணுவாங்களாம் முருகருக்கு திருச்செந்தூரில். அப்போ வந்து நான் வந்து வீட்டில் இது செஞ்சு முருகருக்கு நைவேத்தியம் பண்ணுவேங்க. அதனால தான் இன்றைக்கி உங்களுக்கு பண்ணி காமி நிறைய பேர் வீடியோவில் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது அடிக்கடி எல்லோரும் செய்கிறது தான் இது. இருந்தோடனே நான் தான் போடுறது லேட்டு உங்களுக்கு இது. இருந்தாலும் என்னோடய ஸ்டைலில் எப்படின்னு பிகினர்ஸ் நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க, தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, அதுக்கோசரம் தான் நான் போட்டேன். இன்றைக்கி செய்கிறதுனால கிருத்திகையாக இருக்குது, இன்றைக்கி அமாவாசையாக இருக்குது, சரி இன்றைக்கி நைவேத்தியம் பண்ணுவோம் அப்படின்னுட்டோசரம் இந்த கிருத்திகைக்கோசரம் முருகருக்கு செஞ்சு ஒவ்வொரு மாதம் வர கிருத்திகைக்கும் இது செய்யலாம். பிகினர்ஸ் பார்த்திங்கன்னா இன்னும் கப்பு சின்ன கப்பில் கூட கொஞ்சம் மாவு எடுத்துக்கலாம். இவ்வளோ கூட எடுத்துக்கணும் இல்லை, ஐம்பது கிராம் எடுத்து கொஞ்சமாக முதல்ல செஞ்சு பார்க்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து அதுக்கு தகுந்த இது எல்லாமே அளவு எல்லாமே போட்டு நீங்கள் அதை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அது டக்குன்னு வந்துடும். வந்ததுக்கப்புறம் அடுத்ததுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லை. அதனால் வந்து யாருக்குமே இது ஃபெயிலியர் ஆனதே இல்லைங்க. ஃபஸ்ட் டைமே வந்துடும், நல்லா பயப்படாமல் தைரியமாக செய்யலாம். இது ஈஸியான ஒரு ஸ்வீட். இது திடீர்னு எதாவது செய்யணும் அப்படின்னு தோணுச்சுன்னா டக்குன்னு கடலை மாவு இருந்ததுன்னா இதை செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம நெய் வந்து ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் நிறைய ஒன்றையும் ஊற்றலாம், ரெண்டு கப்பும் ஊற்றலாம். ஆனால் முக்கால் கப்புன்றது திட்டம் இதுக்கு.
அவ்வளோதான். பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், நல்லா எல்லா பால் எல்லாத்தையும் ச சர்க்கரை அந்த பால் ஃபுல்லாக இழுத்ததுக்கப்புறம் சர்க்கரை ரெண்டு கப்பு போட்டோம் நம்ம. அந்த சர்க்கரையெல்லாம் ஃபுல்லாக ஒன்று கலரி அது சர்க்கரை வந்து கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் நீர்க்காகும் அது. அதுக்கப்புறம் திரும்ப அது கொதித்து கெட்டியாகுங்க. கெட்டியாகி பார்த்திங்க அப்படின்னா அந்த இழுப்பு சட்டியில் அது ஒட்டவே ஒட்டாது, ஒட்டாத வரும். அப்படி வரும்போது அதை அப்படியே எடுத்துட வேண்டியது தான், நிறுத்திட வேண்டியது தான். இதுதான் ரொம்ப ஏலக்காய் மணமும் நெய் மணமும் அது கொதிக்க கொதிக்க பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல்லு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த ஸ்வீட்டு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஒரு தடவை எல்லோரும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது கடைசியில் வந்து ஆப்ஷனல் தான் இந்த நெய்ன்றது. நான் கடைசியில் வந்து முதல்ல கார ஊற்றிடுவேன். அப்புறம் கடைசியில் இறக்குற சமயத்தில் ஒரு இருக்கிற மிச்ச நெய்யை ஊற்றிட்டேன். முக்கால் கப்பு நெய்க்கு இது கரெக்டாக இருக்கும். ஊற்றிட்டேன். ஊற்றி இறக்கியாச்சு. இங்கே பாருங்கள், முருகப்பெருமானுக்கு பிரசாதம் திருப்பாகம் ரெடி. இப்போ இது வந்து இது சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள்லாம் சாப்பிட்டோம் இன்றைக்கி. ஒரு நாலு பக்கம் ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? அப்படியே எடுக்கும்போதே உங்களுக்கு இழுப்பு சட்டி பார்க்கும்போதே இப்போ தெரியுங்க நல்லா. இங்கே பாருங்கள், நல்லா பார்க்கும்போதே அது இதில் ஒட்டாது, அப்படி வந்து அழகாக வரும் அது பார்க்குறதுக்கு. அப்படியே வரும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும். இது டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. ரொம்ப கஷ்டப்படவே சிரமப்படவில்லை. ஒரு செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். அது ஒன்றும் பெரிய இதே கிடையாது. கடல மாவில் நல்லா ஃபுல்லாக நல்லா வறுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அந்த நெய்யை அதை அப்சர்வ் பண்ணிக்கிற வரலும் அதை போட்டு பரட்டினா போதும். பாருங்கள், கலரே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த கடலை மாவு கலர் எப்படி மாறி போச்சு பார்த்தீங்களா? இதுதான் அதோட பதம். அது இது பார்த்திங்க அப்படின்னா அந்த எந்த க இதில் எடுத்து வைக்கிறோமோ அப்படியே நிற்குங்க. இந்த கரண்டியால் போட்டோம்னா அது அப்படியே ஸ்டடியாக அப்படியே நின்றுக்கும். அந்த பக்கம் இந்த பக்கம் வழிஞ்செல்லாம் போகாது. அது பாருங்கள், அவ்வளோதான், அப்படியே நிற்கும். நின்றுன்னா இது வந்து ரெடி அப்படின்னு அர்த்தம் நமக்கு. ரொம்பவும் ஈஸி இது. ஒரு தடவை எல்லோரும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். செஞ்சு பார்த்துட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி முருகனோட அருளை எல்லோரும் பெற்றுடுங்க. பார்க்கும்போதே இது வந்து சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு டெம்டிங் வரும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வெறும் நெய் தான் போட்டிருக்கோம், அதனால் உடம்புக்கு ஒன்றும் செய்யாது. நல்லா ஒரு தடவை செஞ்சு பாருங்க.
இன்றைக்கி எல்லோரும் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவை. நாளைக்கு வந்து வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி எங்களோட வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.